இந்த அழகான ஒரு காட்டன் சேரீயில் வந்து 16 பேனல் போட்டு ஒரு ஸ்கர்ட்டு தான் தைக்கிறேங்க. அதாவது ஃபுல் ஃப்ராக் தான் தைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது வந்து டாப்புக்கு வந்து லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத் கெட்டியாக இருக்கிறனால கீழே வந்து பாட்டத்துக்கு வந்து தேவையில்லை. ஸோ இது வந்து மேலே வந்து டாப்புக்காக தான் 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த சேரீ தான் பாருங்கள், பார்டர் இருக்குது. இப்போ இந்த முந்தானி இருக்கு இல்லைங்களா, இந்த முந்தானியை வந்து ஃப்ரண்ட் டாப்புக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் அது வந்து டிசைனாக முந்தானி வந்து எப்போவுமே கொஞ்சம் டிசைனாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம மேலே டாப்புக்கு எடுத்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஸோ மித்த கிளாத்தை வந்து நம்ம கீழே வந்து பாட்டத்துக்கு தைச்சிக்கலாம். இப்போ 5.5 மீட்ரு கிளாத்தில் வந்து 1 மீட்ரு சம்திங்கில் வந்து நம்ம கிழிச்சிக்கலாம். அந்த முந்தானி அப்படியே எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மேலே டாப் வந்து இது ஒரு 14 இன்ச் இறக்கத்துக்கு வந்து நான் கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிக்கிறேன். நெக்கு ஷோல்டரெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு, அதாவது ஃப்ரண்ட்டை விட பேக் நெக் வந்து 1 இன்ச்சு இறக்க வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஃபண்டமெண்டல் தான், ஒரே அளவு தான் இது. பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அளவு கட் பண்ண. அதாவது அளவுனா நான் அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேங்க. நான் ஹைட்டு உடம்பு வித்தியாசம் வேணால் வரும் சுற்றளவு. ஸோ மித்தபடி அளவு வந்து ஒரே டைப்பில் தான் வரும். நான் அதை எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான், சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ அந்த முந்தானியில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து வச்சு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு இதாக ஃபோல்டு பண்ணி முந்தானியை பாருங்கள், கொஞ்சம் முந்தானி துணி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு, ஏன்னா சாரியோடு வச்சு நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ அந்த முந்தானியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நாலாக ஃபோல்டு பண்ணி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து போட்டு நம்ம அந்த ஃப்ரண்ட் பேஜை வந்து நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இவ்வளோதான். ஏன்னா ஃபுல் சாரீ வச்சு நம்ம அந்த கிளாத் வச்சு தைக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது 14 இன்ச்சு இறக்கம்னா ஒரு 15 இன்ச்சு இறக்கத்தில் வந்து இந்த முந்தானி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா 1 இன்ச்சு நமக்கு வேணும், தையல் போட்டு மறுபடியும் பிசுரெல்லாம் இருந்தால் கட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால் 1 இன்ச்சு சேர்த்தியே கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் கொஞ்சம் பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு நம்ம பீஸ் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக புரியும். இந்த ஒரு தடவை பார்த்தீங்கனாலே இது வந்து பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி இதே மெத்தடில் தான் கட் பண்ணணும். மெத்தடு ஒன்று தான், ஸோ அளவு மட்டும்தான் மாறும். அதைத்தான் திருப்பி சொல்கிறேங்க நான். எப்படி இது வந்து கால்குலேட் பண்ணி தைக்கணும் கட் பண்ணணுங்கிறது மட்டும்தான் ஒரே அளவுங்க, மற்றபடி சைஸ் மட்டும்தான் மாறும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த பார்டரை மட்டும் விட்டுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு வந்து பீஸ் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே ஈவனாக வந்தால் தான் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பார்டர் வேணான்ட்டு பார்டர் மட்டும் கட் பண்ணிட்டேன் இதில். அவ்வளோதாங்க.
வந்து 4 4 2 பீஸ் வருதுங்களா, அவ்வளோதான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. மேலே டாப்புக்கு வந்து இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த முந்தானியில் கொஞ்சம் துணி இருக்குது எக்ஸ்ட்ரா, அதை வந்து நம்ம ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஃபுல் ஹேண்டு தான் கேட்டிருக்காங்க கஸ்டமரு. ஸோ இதுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் பாருங்கள். இது அப்படியே அந்த பார்டரோடு சேர்த்து ரெண்டாக மடித்து ஃபுல் ஹேண்டு வந்து கட் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நாலாக போட்டு நம்ம அப்படியே அந்த எவ்வளோ ஹைட்டு கைக்கு வருதோ அந்த ஹைட் வச்சு நம்ம ஆம்கோல் அளவு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் தான் நம்ம அளந்து கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. இது வந்து ஃபுல் ஹேண்டு. இதுக்கு வந்து நான் லைனிங் வைக்கலைங்க. கிளாத் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இதுக்கு லைனிங் வேண்டாம். ஸோ அதனால் ஸ்லீவுக்கு வந்து லைனிங் இல்லாமையே தான் நான் கட் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்தாச்சு பார்டரோட. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மிச்ச துணி இருக்கு இல்லைங்களா, மிச்சம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டரில் 1.5 மீட்ரு பக்கம் 1 மீட்ரு பக்கம் போனாலும் பாக்கி 4 மீட்ரு இருக்குதுங்க. நமக்கு தேவை வந்து 3 மீட்ரு போதும். ரொம்ப பெரியவங்களாக இருந்தால் 4 மீட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ கிளாத்து மிச்சம் இருக்குதோ சேரீயில், ஒரு சேரீ 5 மீட்ரு வரும், ஒரு சேரீ 5.5 மீட்ரு வரும். ஸோ அதெல்லாம் நம்ம கணக்கு பார்க்க வேண்டாம். சேரீயில் வந்து மிச்ச துணி, அதாவது கைக்கும் டாப்புக்கும் போக மிச்ச துணி இருக்கிறத பாருங்கள். இந்த மாதிரி 4ஆக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். மறுபடியும் அதை மடிக்கிறேன் பாருங்கள். 4ஆக ஃபோல்டு பண்ணி மறுபடியும் ஒரு மடிப்பு மடிச்சுக்கணுங்க. அவ்வளோதான். நம்ம சேரீ மடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம 8 மடிப்பு வந்து நமக்கு வரணும். இப்போ 8 மடிப்புங்கும்போது 16 இது வரணுங்க, வரும். 8ஆக மடித்தோம்னா 16 பீஸ் வரும் நமக்கு. பேக்கில் 8, ஃப்ரண்ட்டில் 8 பீஸ் வர மாதிரி வரும். ஸோ இப்போ இது கணக்கு பார்த்தீங்கன்னா 16 இன்னும் இருக்குங்க எண்ணி பார்த்தோம்னா. பாருங்கள், 1 2, இது தெரியும் எனக்கு, இருந்தாலும் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் வந்து இந்த பீஸ் வந்து எத்தனை வரணுங்கிறது காமிக்கிறேன் உங்களுக்கு. இது 8 பேனலுங்கும்போது 8 8 வரணும் இல்லைங்களா. பாருங்கள், இது 8, இன்னொன்று வந்து 8 பீஸ் வருது. ஸோ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து 8 8 16 பேனல் வந்து வரும். இந்த பேனல் கட்டுன்னு சொல்கிறது. இது வந்து எப்படி மார்க் பண்ணுறங்கிறது இப்போ தான் கரெக்டாக வருங்க. இந்த இப்போ கட் பண்ணுறது தான் வந்து ஒரே மாதிரியே கட்டிங் வரும் எல்லாத்துக்கும். ஹைட்டு பாடி சுற்றளவு வேணால் டிஃப்ரெண்ட் வரும், மற்றபடி ஒரே அளவு தான் வரும். சரிங்களா? இப்போ இந்த சாரியில் வந்து அந்த பொண்ணோட ஹைட் வந்து 38 இன்ச்சு வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 38 இன்ச்சு வச்சாச்சுங்க ஹைட்டு. கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு எவ்வளவு உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டருக்கு மேலே பார்டர் பெருசாக இருந்தால் ஓகே, பெருசாக இல்லைன்னா பார்டரை வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ இது வந்து ஹைட் வந்து 38 இன்ச்சு. சரிங்களா? 38 இன்ச்சுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த துணி நமக்கு வேண்டாம், மேல் துணி நமக்கு வேண்டாம். ஸோ இந்த ஹைட்டு கீழே பார்டருக்கு வருங்க, இந்த ஹைட்டுக்கு மட்டும் நம்ம அப்படியே 38 இன்ச்சு நம்ம அளந்துக்கிட்டோம். அளந்துட்டு இப்போ இது ஒரு சின்ன கால்குலேட் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 8 8 16, 16 அடுக்கு இருக்குது இப்போ இதில். சரிங்களா? இந்த 16 அடுக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாருங்கள், இதில் 16 அடுக்கு இருக்குங்களா? இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து அந்த 16 அடுக்கில் எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இது வந்து 9 இன்ச்சு வருது. சரிங்களா? 9.5 இன்ச்சு வருது. இப்போ நம்ம வந்து 8ஆக போட்டு அதை 16 மடிப்பு மடித்து அதில் 10 வந்தாலும் சரி, 9 வந்தாலும் சரி, 8 இன்ச்சு வந்தாலும் சரி, 12 இன்ச்சு வந்தாலும் சரி, எவ்வளோ மடிப்பு இருக்குதோ அதில் வந்து 2ஆக மடித்து ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இது 9.5 இன்ச்சுன்னா அந்த 9.5 இன்ச்சு அப்படியே மடித்து மார்க் பண்ணிக்கணும். 10 இன்ச்சுன்னா அதையும் 2ஆக மடித்து மார்க் பண்ணிக்கணும். 11ன்னா 2ஆக மடித்து 5.5 வரும். ஸோ இந்த மாதிரி அதில் இருக்கிறத வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த சுற்றளவு எடுத்திருக்கோம் இல்லையா, பாடி சுற்றளவு, அதை வந்து நம்ம அளக்கும்போது பாருங்கள், ஒரு சைடு அளக்கும்போது 20 இன்ச்சு வருது. சரிங்களா? பாடி சுற்றளவுக்கும்போது 20 சுற்றளவு வந்து 20 வருது. அதில் இந்த 20 வந்து நம்ம இங்கே எழுதிக்கலாம். சரிங்களா? வகுத்தல் இது வந்து ஒரு சைடுக்கு மட்டுங்க. சரியா? ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இப்போ நான் கணக்கு போட்டுட்ருக்கேன் பாருங்கள். 20 வருதுங்களா? 20 வகுத்தல் இதில் எத்தனை 8 பீஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து 8 பீஸ் இருக்குங்களா? அந்த 8 வந்து போட்டுக்கணும். 20 வகுத்தல் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. 20 வகுத்தல் 8. இப்போ இது கால்குலேட்டரு தெரியும் எனக்கு, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக சொல்கிறேங்க. 20 வகுத்தல் 8 போட்டிங்கன்னா இது எவ்வளோ வருது? 2.5 வருதுங்க அளவு. சரிங்களா? இதனுடைய அளவு வந்து 2.5
இப்போ தான் ஆன் பண்ணுறேன்.
2.5 வருது. சரிங்களா? 2.5. இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணுறது, 2.5 இருக்கேன், ப்ளஸ்ஸு 1 சேர்த்திக்கணும். இந்த 1 எதுக்குங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. சேர்த்துனோம்னா 3.5 வருது இதுக்கு. ஓகேங்களா? 3.5 வருது. பாருங்கள், இந்த பேனல் இப்படி வருது இல்லைங்களா, இன்னொரு பேனல் இப்படி வருதுங்களா? இப்போ இந்த ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணும்போது இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு, அந்த சைடு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம பிடிச்சி தைக்கணும், ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் அந்த 1 இன்ச்சு சேர்த்துறேங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இப்போ வந்து இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு சேர்த்து ரெண்டும் சேர்த்தும் போது 1 இன்ச்சு வந்துடும் நமக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து அந்த இது பண்ணுறோம். இப்போ இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து 3.5 இன்ச்சு வருது. அந்த 3.5 இன்ச்சை வந்து ரெண்டாக மடித்து அந்த சென்டர் பாயிண்ட்டிலிருந்து மார்க் பண்ணிக்கணுங்க. மார்க் பண்ணிக்கணும் அந்த இடம், அவ்வளோதான். 3.5 இன்ச்சை வந்து சென்டர் பாயிண்டில் மார்க் பண்ணி, அதே மாதிரி சென்டர் பாயிண்ட் வச்சு இந்த சைடு வந்து அதே மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இதுதான் மெயின். இது வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது, எல்லாத்துக்குமே இதே மெத்தடு தான். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கீழே பார்டர் இருக்கு இல்லையா, பார்டர் வந்து நம்ம கொஞ்சம் உயரம் ஒரு 10 இன்ச்சோ 5 இன்ச்சோ எவ்வளோ உயரம் வேணுமோ, இல்லை பார்ட்ரு பட்டு சேலை பார்டர் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு போதும் அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ கீழேருந்து ஒரு கோடு போட்டு வச்சுட்டு இப்போ மேலே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மார்க்லேருந்து ஸ்கேல் வச்சு நம்ம எவ்வளோ பார்டர் எடுத்துருக்கோமோ அந்த நீளத்துக்கு அப்படியே நம்ம கோடு போட்டுக்கலாங்க. இது வந்து கிராஸாக வரும், இந்த மாதிரி கிராஸாக வரும்.
அந்த எட்ஜு வரைக்கும் நம்ம கோடு போட்டுக்கணும். அதே மாதிரி அந்த சைடும் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிராஸாக வந்து அந்த ஜாயிண்ட் ஆகும் அதோட. இது வந்து குண்டாக இருக்கிறவங்க ஒல்லியாக இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே இது ஒரு மெத்தடு தான். அந்த அளவு இப்போ சொன்னதை வச்சு +1 மட்டும் சேர்த்தி அது வந்து தையலுக்காக சேர்த்தி நம்ம இந்த பேனல் போட்டு கட் பண்ணுறோம். இவ்வளோ தான் இது மெத்தடுங்க. இதை மட்டும் கரெக்டாக வந்து நீங்கள் கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் பேனல் கட்டுங்கிறதுங்க. இது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் ரொம்ப புதுசு ஒன்றும் கிடையாதுங்க. ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு கட் பண்ணுறதுக்கு, ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். இதை பற்றி ரொம்ப நம்ம ஃபீல் பண்ண வேண்டியது இல்லைங்க. சரியா? பாருங்கள், இப்போ இதை அப்படியே பேனல் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எட்ஜு வரைக்கும், அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே விட்டுறணும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள். இப்போ பிரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், 8 பீஸ் வரும். ஒரு சைடு 8 பீஸு, இன்னொரு சைடு 8 பீஸ் வரும். 16 பேனல் அப்போ வந்துருச்சு. ஃபுல்லாக ஜாயிண்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் சென்டர் பார்த்து கிழிச்சிட்டோம்னா அது வந்து 2 பீஸாக வந்துடும். ஸோ 8 8 பீஸ் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான். பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி வருங்க. பாருங்கள், இப்படி தான். இதில் 8 பீஸ் இருக்குங்களா? இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கேன். ஸோ 8 பீஸ் வந்து வருங்க. இவ்வளோ தான். இது ஈஸியான மெத்தடு, ஈஸியாக பழகிக்கலாம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக புரியும், அவ்வளோதான். அடுத்து வந்து Stiching பார்த்தீங்கன்னா பாருங்கள், neck, back neck, front neck இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம அடித்து அப்படியே திருப்பிக்கலாங்க. தைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு தைச்சாச்சு. இப்போ வந்து அந்த பேனல் நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு போயிடலாம். நம்ம அடுத்து பாவாடைக்கு வந்து போயிடலாம். இந்த ஸ்கர்ட்டு பாருங்கள், இது வந்து ரெண்டு ரெண்டையும் ஒன் பை ஒன்னாக அப்படியே சைடு சைடாக பிடிச்சி ஒவ்வொரு இன்ச்சு வர மாதிரி ஃபுல்லாக பிடிச்சி நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதுலேயும் அப்படி தான். நம்ம மேலேருந்து தான் வந்து கீழே வரைக்கும் அந்த ஓப்பன் வரைக்கும் வந்து நம்ம தைக்கணுங்க. கீழேருந்து நம்ம மேலே தைச்சிட்டு போகக்கூடாது. மேலேருந்து தான் நம்ம தைச்சிட்டு கீழே வரைக்கும் வரணும். அப்போ தான் அந்த ஃபினிஷிங் வந்து அழகாக வரும். நம்ம கீழேருந்து நம்ம தைச்சிட்டு போனால் நல்லா இருக்காது. ஸோ மேலே டாப்லேருந்து தைக்கும் போது தான் நமக்கு அந்த ஃபினிஷிங்கும் அது கரெக்டாக நமக்கு வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஏச கோசலாக இழுத்துட்டு போயிடும். ஸோ இதுவும் மறக்காமல் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. மேலே டாப்லேருந்து தான் வந்து பாருங்கள் இந்த மாதிரி தைச்சிட்டு வரணும். சரிங்களா? அந்த 1 இன்ச்சு வரா மாதிரி நம்ம பிடிச்சி தைச்சோம்னா நம்ம கரெக்டாக அளவு வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், இப்படி தான் பேனல் ஜாயின் பண்ணுறது.
கரெக்டாக வச்சு அந்த ஓப்பன் வரைக்கும் சரியாக வச்சு நம்ம அப்படியே சன்னமாக கொண்டுட்டு வந்து அங்கே வந்து தையல் போட்டுக்கணும். அவ்வளோதான். சன்னத்தோடு வந்து அப்படியே அதோட முடிச்சுக்கணும் நம்ம. அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நீட்டாக இருக்கும். இதே மாதிரியே எல்லா பேனலையும் வந்து ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த எட்ஜ் வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீட்டாக வரணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம தைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடும் வந்து நம்ம தைச்சி வச்சுக்கலாம். தைச்சிட்டு பாருங்கள் எல்லாமே முடிச்சிருவோம். செகண்ட் தேர்டு எல்லா இதுவுமே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கரெக்டாக முடிச்சுக்கணும். தைச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதான் அந்த நுனியில் கீழேருந்து வந்து நம்ம தையல் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கீழேருந்து போடக்கூடாது, மேலே டாப்லேருந்து தான் போடணும். ஸோ அதுக்காக தான் அதை காமிக்கிறேன். இப்போ எல்லாம் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டாப் இருக்கு இல்லைங்களா, அந்த டாப்போட சுற்றளவு வந்து நம்ம வச்சு பார்க்கணும். கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். கரெக்டாக வந்தால் ஓகே. அப்படி வரல அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இந்த கீழே பாட்டம் துணி வந்து எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா நம்ம அதுக்காக ஃபீல் பண்ண வேண்டாம். என்னடா இவ்வளோ எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, எப்படி பண்ணுறது, நம்ம எதை பக்கம் கிழிச்சு எடுக்கணும் துணியை அப்படின்னலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். அதுல எல்லாம் நீங்கள் எதுவுமே கிழிக்கவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், கட் பண்ணவும் வேண்டாங்க. பின்னாடி திருப்பி இந்த பேனல் தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஜாயின் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லா சைடும் கொஞ்சம் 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 ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு ஃபுல்லாக பிடிச்சிட்டிங்கன்னு வைங்க, கரெக்டாக போயிருங்க. அது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பேனலில் வந்து பின்னாடி திருப்பி நீங்கள் டைட் பண்ணிக்கணும். ஸோ இதுக்காக நீங்கள் பெருசாயிடுச்சு அப்படின்ட்டுலாம் பிரித்து பிரிச்செல்லாம் நீங்கள் தைக்க வேண்டாம். ஸோ இதை டைட் பண்ணுறதுக்கு வந்து புரியுது இல்லைங்க நாங்கள் சொல்கிறது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி திருப்பி அந்த பேனல் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை சும்மா கால் இன்ச்சு கால் இன்ச்சு சன சனமாக பிடிச்சோம்னா இந்த மேலே அந்த டாப்புக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஜாயின் பண்ணுறோம். ஃப்ரண்ட் டாப்பை வச்சு நம்ம இந்த பாவாடையில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா வந்துருச்சுனாலாம் எதுக்கும் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாதுங்க. அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் சொன்னது. அவ்வளோதான். பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டோம். இதே மாதிரி ரெண்டு சைடு ஜாயின் பண்ணிக்கணுங்க. அப்புறம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கை இருக்கு இல்லையா, ஸ்லீவ் வந்து அதோட வச்சு அட்டாச் பண்ணோம். இந்த ஸ்லீவுக்கு வந்து சும்மா ரெண்டு சின்ன ப்ளீட்டு மட்டும் கொடுத்துருக்கேன் நான். ப்ளீட் கொடுத்து ஸ்லீவ் வந்து நான் அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள், அவ்வளோதான். இது ரெண்டு சைடும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க என்னோடய சேனலுக்கு.
பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பேனல் கட்டுங்கிறது. ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் கட் பண்ணி பழகிக்கங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பொண்ணுக்கு போட்டிருக்கு ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பேனல் கட்டுங்கிறது. இது பிடிச்சதுன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க பேனல் கட் போட சொல்லி, ஸோ அதனால் நான் போட்டிருக்கேன். நீங்களும் பழகிக்கங்க, ஈஸியான மெத்தடு தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். Thank you.